ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் பிரச்சார மேடையில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் முன்னாள் முதலமைச்சர் அண்ணாதுரையை போன்று மிமிக்ரி செய்து காட்டி தொண்டர்களை குஷிப்படுத்தினார். அவர் பிரச்சாரத்தில் பேசும்போது, ஜனநாயகத்தில் ஒவ்வொரு குடிமகனுக்கும் இருக்கும் மதிப்புமிக்க உரிமை கடைசி வாய்ப்பு ஓட்டு போடுவது. காங்கிரஸ் ஆட்சியில் 2 ரூபாய் என ஓட்டுக்கு காசு கொடுத்தார்கள் என்று முன்னாள் முதலமைச்சர் அண்ணாதுரை பேசினார். அவர் பேசியது இருக்கிறது. அந்த காங்கிரசாருக்கு சேர்த்து அண்ணாதுரை பெயரை சொல்லி ஓட்டுக்கு 5000 ரூபாய் கொடுக்கும் வேலையை செய்வதுதான் இந்த திராவிடம். தங்கத்தை யாராவது தவிட்டுக்கு விற்பானா என்று அண்ணாதுரை சொன்னார். அந்த மதிப்புமிக்க தங்கத்தை தவிட்டுக்கு வாங்குவது திராவிடம். அம்பேத்கர் அன்றைக்கு மதிப்புமிக்க ஓட்டுக்களை சில ரொட்டி துண்டுகளுக்காக விற்பது அவமானம் என்று கூறினார். ஓட்டுக்கு காசு கொடுப்பவன் பாவி, அந்த காசை வாங்கி கொண்டு ஓட்டு போடுபவன் தேச துரோகி என்று பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் கூறியிருந்தார். ஜனநாயகத்தை கேடுகெட்ட பணநாயகத்திற்கு அடமானம் வைப்பது என்பது போராடி விடுதலை பெற்று தந்த நமது முன்னோர்களை அவமதிப்பதற்கு சமமாகிவிடும் என்றும் சீமான் பேசினார். சென்னையில் 1 லட்சத்தில் 13 குழந்தைகளுக்கு புதிதாக புற்றுநோய் பாதிப்பு 2022ஆம் ஆண்டில் கண்டறியப்பட்ட ஆய்வில் தெரியவந்துள்ளது. அடையார் புற்றுநோய் ஆராய்ச்சி மையம் சார்பில் சென்னையில் உள்ள மருத்துவமனைகளில் புற்றுநோய் தரவு சேகரிக்கப்பட்டது. அதன் ஆய்வு முடிவுகள் தற்போது வெளியிடப்பட்டுள்ளன. அதன்படி கடந்த 2022ஆம் ஆண்டில் புதிதாக 241 குழந்தைகள் புற்றுநோய் பாதிப்புக்கு உள்ளானது தெரியவந்தது. அதில் 139 ஆண் குழந்தைகள், 102 பெண் குழந்தைகள் ஆகும். தாம்பரம் செங்கல்பட்டு இடையே 4வது புது ரயில் பாதை 1165 கோடி ரூபாயில் செயல்படுத்த விரிவான திட்ட அறிக்கையை ரயில்வே வாரியத்திற்கு தெற்கு ரயில்வே அனுப்பியுள்ளது. 2 ரயில் பயணியர் சூட்கேஸை மாற்றி எடுத்துச் சென்ற சம்பவத்தில் ரயில்வே போலீசார் துரிதமாக செயல்பட்டதால் 10 லட்சம் ரூபாய் மதிப்புமிக்க தங்க வைர நகைகள் உரியவருக்கு கிடைக்கப்பட்டுள்ளது. சென்னையில் இருந்து திருச்சிக்கு பல்லவன் எக்ஸ்பிரஸ் ரயிலில் சென்னையைச் சேர்ந்த ஓய்வு பெற்ற வங்கி அதிகாரி காசிநாதன் பயணித்தார். அவர் திருச்சி ரயில் நிலையத்தில் இறங்க முயன்ற போது அவரது சூட்கேஸை யாரோ மாற்றி எடுத்துச் சென்றது தெரிய வந்துள்ளது. அவர் திருச்சி ரயில்வே போலீசில் புகார் கொடுத்தார். துரிதமாக செயல்பட்ட போலீசார் காசிநாதன் வந்த ரயில் பெட்டியில் பயணம் செய்தவர்கள் பட்டியலை எடுத்து ஒவ்வொருவராக தொடர்பு கொண்டு விசாரித்தனர். இதில் ஸ்ரீரங்கத்தைச் சேர்ந்த ஓய்வு பெற்ற அரசு அதிகாரி ராஜகோபால் சூட்கேஸை மாற்றி எடுத்துச் சென்றார் என்பது தெரியவந்துள்ளது. அவரை நேரில் வரவழைத்த போலீசார் 2 சூட்கேஸ்களையும் திறந்து யாருடையது என உறுதி செய்தனர். பின் அவரவர் சூட்கேஸ்களை உரியவர்களிடம் ஒப்படைத்தனர். இதில் ராஜகோபால் சூட்கேஸில் 10 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள தங்கம், வைர நகைகள், பட்டுப்புடவைகள் இருந்தன. அவற்றை நேர்மையாக ஒப்படைத்த காசிநாதனை ரயில்வே போலீசார் பாராட்டினர். துரிதமாக நடவடிக்கை எடுத்த ரயில்வே போலீசாரையும் அனைவரையும் பாராட்டினர்.
ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் அதிமுக ஓட்டை சிதறாமல் பெற திமுகவின் அனைத்து நிலை நிர்வாகிகளும் நேரடி சந்திப்பில் இறங்கிய நிலையில் அதிமுக வலுவிழக்காமல் தடுக்க எடப்பாடி பழனிசாமி வழிகாட்ட கட்சியினர் எதிர்பார்ப்பதாக கூறப்படுகிறது. ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலை அதிமுக, பாஜக, தேமுதிக உட்பட பல கட்சிகள் புறக்கணித்ததுடன் தங்கள் கட்சியினர் யாருக்கு ஓட்டு போட வேண்டும் என வழிகாட்ட தவறியுள்ளதாகவும் கூறப்படுகிறது. IS பயங்கரவாத அமைப்பின் தமிழக பிரிவு தலைவர் அல்பாசித் கூட்டாளிகளை NIA அதிகாரிகள் தேடி வருகின்றனர். மயிலாடுதுறை மாவட்டம் திருமுல்லை வாசலைச் சேர்ந்தவர் அல்பாசித். சென்னை புரசைவாக்கத்தில் ஆம்புலன்ஸ் வாகன ஓட்டுநர் போல தங்கியிருந்த இவர் IS பயங்கரவாத அமைப்பின் தமிழக பிரிவு தலைவராக செயல்பட்டு வருவதாக NIA எனப்படும் தேசிய புலனாய்வு நிறுவன அதிகாரிகளுக்கு தெரியவந்தது. இதையடுத்து அல்பாசித்தின் சொந்த ஊரில் அவரால் பயங்கரவாத அமைப்பில் சேர மூளைச்சலவை செய்யப்பட்ட 15 பேர் வீடு உட்பட 20 இடங்களில் சோதனை நடத்தி முக்கிய ஆவணங்களை கைப்பற்றினர். அத்துடன் சென்னை புரசைவாக்கத்தில் அல்பாசித் தங்கியிருந்த வீட்டில் நடத்திய சோதனையில் பயங்கரவாத அமைப்பு தொடர்பான புத்தகம், துண்டு பிரசுரம் மற்றும் ஆவணங்கள், தற்காப்பு பயிற்சிக்கான ஆயுதங்கள் சிக்கியுள்ளன. அவற்றில் அல்பாசித்தின் கூட்டாளிகள் குறித்த தகவல்களும் இடம்பெற்றிருந்தன. அதன் அடிப்படையில் தொடர் விசாரணை நடைபெற்று வருகிறது. NIA அதிகாரிகள் மயிலாடுதுறையில் முகாமிட்டு தேடுதலில் ஈடுபட்டு வருகின்றனர். அவர்கள் கூறுகையில், அல்பாசித் கூட்டாளிகள் மயிலாடுதுறை மாவட்டத்தில் ரகசிய சந்திப்பு நடத்திய தகவல் கிடைத்துள்ளது. அதன் அடிப்படையில் விசாரணை நடைபெற்று வருவதாகவும் தெரிவித்துள்ளனர். பள்ளி மாணவியரை தவறாக சித்தரிக்கும் பேட் கேர்ள் திரைப்படத்தை தடை செய்ய வேண்டும் என்று முதலமைச்சர் மு.க. stalin இடம் தமிழ்நாடு நாடார் சங்கம் மனு கொடுத்துள்ளது. இந்த படத்தின் 2 நிமிட டீசரில் சக பள்ளி தோழிகளுடன் செக்ஸ் பேசுவது, மது அருந்துவது, உடலுறவு கொள்வது என ஒட்டுமொத்த இளம் தலைமுறை பள்ளி குழந்தைகளை கேவலமாக சித்தரிப்பது அனைத்து பெற்றோர்கள் மனதில் வேதனையை ஏற்படுத்தியுள்ளது. தவறான பள்ளி மாணவியை பிராமண சமுதாயத்தவர் போல காட்டியிருப்பது முற்றிலும் தவறு. இது மாணவர்களுக்கு இடையே கிண்டல், கேலி மற்றும் ஜாதி ரீதியான பிரிவினைகளை ஏற்படுத்தும். அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை பெரும் சர்ச்சையாகி உள்ள நிலையில் பெண்களை தாயாக தெய்வமாக மதித்து வாழும் தமிழகத்தில் இதுபோன்ற கலாச்சார பண்பாடுகளை சீரழிக்கும் திரைப்படங்களை வெளியிட அனுமதி வழங்கக்கூடாது என்று குறிப்பிட்டுள்ளனர். இதேபோல பிராமண சமுதாயத்தின் உணர்வுகளை புண்படுத்தும் பேட் கேர்ள் படத்தை திரையிட அனுமதிக்க கூடாது என தமிழ்நாடு பிராமண சங்க தலைவர் கோவை கணேசன், மாநில ஒருங்கிணைப்பாளர் பம்மல் ராமகிருஷ்ணன் ஆகியோரும் வலியுறுத்தியுள்ளனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இருந்து நீக்கப்பட்ட ஆதவ் அர்ஜுனாவுக்கு தமிழக வெற்றிக் கழகத்தில் தேர்தல் பிரச்சார பொதுச் செயலாளர் பதவி வழங்கப்பட்டுள்ளது. இதேபோல அதிமுகவில் இருந்து வந்த நிர்மல் குமாருக்கு தகவல் தொழில்நுட்பம் மற்றும் சமூக ஊடக பிரிவு துணை பொதுச் செயலர் பதவி வழங்கப்பட்டுள்ளது. இதேபோல கொள்கை பரப்பு செயலர், இணை பொருளாளர், செய்தி தொடர்பாளர் பதவிகளுக்கும் நிர்வாகிகளை விஜய் நியமித்துள்ளார்.